Welcome to Anuvin Ulagam. எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். ஆக்சுவலாக இங்கே வந்து சரியான வின்டருங்க. வார வாரம் snow அடித்து தள்ளுது. ஆக்சுவலாக நாளைக்கு வந்து பெரிய ஸ்ட்ராம் இருக்குங்கிறாங்க. ஸோ நாளைக்கு இது நாளைக்கு கவர் பண்ணுறேன். இது வந்து போன வாரம் கவர் பண்ணது. ஆக்சுவலாக நாங்கள் வெளியில் போயிருந்தோம். இங்கே நம்ம வந்து பொங்கல் கொண்டாடணும் இல்லையா? லைக் ஆக்சுவலாக எல்லாருமே நீங்கள் பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ரொம்ப லேட்டாக கொடுக்குறேன். ஆனால் யூஎஸில் எப்படி தெரியுமாங்க, ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா வீக்கெண்டில் தான் கொண்டாட முடியும். ஸோ வார வாரம் இந்த பொங்கல் வந்து நிறைய சங்கங்கள் இருக்குது இங்கே. தமிழ் சங்கம், அப்புறம் சிசு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் கிளாஸ் நடத்துகிறாங்க, அவங்களோட பொங்கல் விழா, இந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வந்து வார வீக்கெண்ட்ஸில் நடக்கும். அது மாதிரி ஒரு one of the Tamil function வந்து சிசு பாரதி பொங்கல் விழா. அது அட்டன் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம், பார்த்தா snow பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கேருந்து வீட்டுக்கு போகிற வழி எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ தான் பெய்ய ஆரம்பிச்சிருந்தது. ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இருக்கும். ஸோ ரோடு கூட இன்னும் சுத்தப்படுத்தலை. அதனால் நாங்கள் அப்படியே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு வந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு வீடியோ கவரேஜ் பண்ண முடியுது. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அப்போ தான் ஆரம்பிச்சிச்சு. என்ன சொன்னாங்கன்னா ஒரு நாலு இன்ச் வரைக்கும் snow விழும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாலு இன்ச்சுனாலும் snow snow தானேங்க. பயங்கர குளிர் இருக்கும், க்ளீனிங் வேலை இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் என்னன்னா பொங்கல் விழானால அன்றைக்கி வந்து நாங்கள் சாரீ கட்டிட்டு போயிருந்தேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் என்னோடய ஃபோட்டோவை. ஸோ நாங்கள் வந்து அந்த ஸ்னோலேயே நின்று ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எப்பயாவது தான் சாரீ கட்டுவோம், அதனால் snow விழுந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் எங்கள் வீடு ரீச் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நைட்டு தூங்கி எந்திரிச்சா நெக்ஸ்ட் டே வந்து எப்படி வீடு சுற்றி வந்து உங்களுக்கு அப்படியே snow மயமாக இருக்கும். அது இப்போ நினைக்கும் போதே எங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே சுற்றி வெள்ளையாக இருக்கும். ஸோ வீட்டில் வந்து கீழே ஜன்னல் வழியாக வீட்டுக்குள்ளே இருந்து பார்த்தா செடி ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே வந்து ஒரு காட்டன் பால் வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. என்ன தான் குளிர் அடித்தாலும் அந்த ஸ்னோவை பார்க்குறதுல அப்படி ஒரு ஹாப்பினஸ்ஸு. ஸோ ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டி இருந்தது. பட் ரொம்ப கம்மி இன்ச்சு தானே, அதனால் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு சொல்லி நாங்களே குஷி ஆகிட்டோம். லைக் நல்லா வந்து கொஞ்சம் ஒரு பத்து மணி போல் நம்ம வெளியில் போய் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்பயுமே இந்த snow விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொரு ஜன்னல் வழியாக வெளியில் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஜன்னலில் ஒவ்வொரு மாதிரி செடிகள் நமக்கு தெரியும். ஸோ அது மேலே அந்த snow விழுந்திருக்கிறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஹாலில் இருக்க ஜன்னல், இது டைனிங் ஏரியாவில் இருக்க ஜன்னல், இது வழியாக பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் தெரியும், சைடில் இருக்கிறது தெரியும். ஸோ இந்த மாதிரி வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளே இருந்து ரசிச்சுக்கிட்டேன். ஏன்னா வெளியில் போனோன்னா நம்ம கவச குண்டலம்லாம் மாட்டுற மாதிரி ஜாக்கெட்டு, சாக்ஸு, குல்லா, க்ளவுஸு எல்லாம் மாட்டிட்டு தாங்க வெளியில் போகணும். நான் இது வந்து மார்னிங் எந்திரிச்சோடனே நான் வந்து பார்க்க வந்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஷேர் பண்ணுறேன். செம்மையாக விழுந்திருந்தது snow. சரி, அதுக்கப்புறம் வெளியில் போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல கவரேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். snow வந்து உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் வந்து உங்களுக்கு snow வீடியோஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஒரு வழியாக வெளியில் வந்துட்டு எங்கள் ஷூவெல்லாம் போட்டுட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள் எங்கள் டிரைவ்வே. ஸோ எங்கள் டிரைவ்வேவே வந்து அவ்வளோ இருந்துச்சு, snow இருந்தது. பட் இந்த ஏரியா வந்து நம்ம ரொம்ப க்ளீன் பண்ண தேவையில்ல. லைக் ஒரு எக்ஸ்ட்ரா கார் வந்து நிற்கிற மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு மெயில் பாக்ஸ்லேருந்து நம்ம வீட்டுக்கு வர்றது வழி கொஞ்சம் சுத்தப்படுத்திக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம ஏதாவது போஸ்ட்மேன் வர சான்சஸ் இருக்குது, இல்லை நம்ம ஏதாவது பேக்கேஜ் போட்டிருந்தோம்னா ஷிப்பிங் வந்து டெலிவரி பண்ண ஆள் வருவாங்க. ஸோ அதை மட்டும் சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மரங்கள் வந்து ஆக்சுவலாக என்ன ஆகும்னா ஃபாலில் வந்து எல்லா இலையும் விழுந்துடும், அப்படியே மொட்டை மரமாக நிற்கும். snow விழுகும் போது அந்த snow வந்து அப்படி மேலே நிற்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசும்போது நான் சொன்னீங்க பயங்கரமாக snow விழுதுன்னு. தெரியும் தெரியும் எல்லாரும் அவங்களோட ஸ்டோரியில் அதுதான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே snow விழுந்துச்சுன்னா பயங்கர ஹாப்பி ஆகிடுவாங்க எல்லாருமே வந்து பியூட்டிஃபுல்லாக பிக்சர்ஸ் எடுக்கிறதுக்கு. எப்படியும் க்ளீன் பண்ண வெளியில் வரணும். எங்கள் ரூஃப் மேலே பாருங்கள் எப்படி இருக்குது ஸ்னோன்னு. நான் சொன்னேன்ல ஒரு நாலு இன்ச்சு போலேயாவது விழும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம காலையில் வெளியில் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் மெல்ட் ஆகிடுக்கும். பட்டு நாங்கள் வந்து ஒரு டென் ஓ கிளாக் மேலே தான் வெளியில் வந்தோம். அப்பயே பாருங்கள் கொஞ்சம் உருக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. ஸோ அதுவாகவே உருகி உருகி கொஞ்சம் கீழே விழுவோம். நம்ம இந்த டைமில் போய் க்ளீன் பண்ணால் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து நான் சொன்னேன், நான் மொதல் போய் வீடியோ எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ண வாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, மொதல் போய் வீடியோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் கார் மேலே அவ்வளோ இல்லை, ஓரளவுக்கு உருகி உருகி கீழே விழுந்திருக்குது. ஆனால் நம்ம ரோடு வரைக்கும் போய் பார்த்தோம்னா நல்ல ஒரு snow தெரிஞ்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் வீடை சுற்றி எப்படி snow விழுந்திருக்கு அப்படின்னு நான் காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நல்லா வந்து ரிலாக்ஸ்டாக உட்காந்து snow பாருங்கள். யூஸ்வலாக வந்து நான் எங்கேயாவது போய் உங்களுக்கு காமிக்கணும்னு நினப்பேன். ஆனால் இந்த snow டைமில் வந்து எங்கேயுமே போகவும் முடிய மாட்டேங்குது. செம்ம காற்று வேற அன்றைக்கி அடிச்சிட்டு இருந்ததுங்க. அதனால வீட்டில் இருந்த மணிக்கே எடுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். காற்றுலேயே இவ்வளோ விழுகுது அந்த snow. மரங்கள் மேலெலாம் இருக்கு இல்லையா, அது அப்படியே டம் டம்னு கீழே விழுகிறது தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் வெளியில் ட்ரைவ் பண்ணிட்டு போனீங்கன்னா கூட டங்குன்னு வந்து மேலே snow விழுகும், எங்கே இருந்தாவது வந்து விழுகும். ஏன்னா உருகும் இல்லையா, அந்த டைம் அப்படி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கேயும் வெளியில் போகல, அதனால நான் வீட்டில் இருந்தே உங்களுக்கு வந்து சூப்பராக கவரேஜ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இது வந்து எங்கள் வீட்டு பின்னாடி இருக்க மரங்கள், எல்லா மரங்கள்லேருந்து இலை கீழே விழுந்துருங்க. அதனால அந்த காஞ்சி நிற்கிற மரத்தில் வந்து அவ்வளோ அழகாக அந்த snow வந்து அப்படியே நின்றுட்டுருக்கும். எவ்வளோ நேரம் தாங்க முடியுமோ அவ்வளோ நேரம் தாங்கிட்டு நிற்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில பறவைகள் இங்கே இருக்கு இல்லையா, அதுங்க வந்து அழகாக வந்து உட்காந்துருக்குங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பட் எப்பயாவது தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எனக்கு என்னோட பின்னாடி டெக் ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் பின்னாடி நம்ம ரெண்டு கார்டன் ஏரியா இருக்குது. ஒன்று பூல் ஏரியா, இன்னொன்று வந்து கார்டன் செக்ஷன் இல்லையா. ஸோ இது வந்து கார்டன் செக்ஷன் இருக்கிற இடம். எப்படி இருக்குது பாருங்க. யாருமே தொடாத snow. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். அழுக்காகாத snow ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இது வந்து ஃப்ரண்ட் யார்டில் இருக்கிறது. இந்த செடி வந்து எப்பயுமே இந்த மாதிரி நெல் கதிர் மாதிரியே இருக்குங்க, அப்படி காஞ்சி போய் நிற்கும். அது மேலே snow விழுந்தது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே நாங்கள் வந்து இந்த வெளியில் நான் சைடில் வந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த ஏரியாலையுமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஒரு snow குமிஞ்சிரும். எங்களுக்கு அந்த வெளியில் இருக்கிற இடத்துல வந்து நல்ல யாரும் நடந்திருக்க மாட்டாங்க, நீட்டாக இருக்கும். ஆனால் நல்லா நிறைய விழுந்திருந்தது. ஃபோர் இன்ச்சுனாலுமே ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. ஃப்ரெஷ் snow னால உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. snow வில் விளையாடணும் அப்படின்னா ஜாலியாக இருக்கும் இந்த மாதிரி டைமில் போய் விளாண்டா, ஏன்னா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் அப்படியே இங்கே வந்து நம்மளோட வெஜிடபிள் கார்டன் போட்டிருந்தோம் இல்லையா, அது மேலே வந்து அப்படியே விழுந்திருந்தது. இந்த மரமுமே ஓரளவுக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. ஆனால் அதான் இங்கே நாங்கள் நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து நாலு சீசனுமே நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. ஸ்ப்ரிங்கு, ஃபாலு, வின்டர், சம்மர். அதுனா ஃபாலில் வந்து அந்த இலைகள் விழுகிறது வந்து வின்டருக்கு வசதியாக போயிடும். snow விழுகும் போதெல்லாம் அந்த மரம் மேலே அழகாக snow வந்து ஒட்டிகிட்ருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து நான் கீழே இருந்து பேஸ்மெண்ட்லேருந்து வெளியில் வந்து இந்த ஏரியாவை பொதுவாக உங்களுக்கு நான் காமிச்சிருக்கவே மாட்டேன். நம்ம டெக்கிலேருந்து கீழே இறங்கி வர படிகள் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அது ஒரு ஷேப்பாக விழுந்திருக்குது snow வந்து.
ஏன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் ரயில்ஸ் இருக்குதுல்ல, அதனால் அது இருந்து அதில் அப்படியே உங்களுக்கு அழகாக ஒரு குட்டி ஷூ பாக்ஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும். அது அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதோட காற்றுக்கு snow வேற விழுந்துக்கிட்டே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து நமக்கு லீவுன்னாங்க பேர், மூணு நாளுமே எங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து இந்த snow விழுந்த அன்னைக்கு தான் வீட்டில் வந்து லாண்ட்ரி போடுற வேலை, அன்னைக்கு சிக்கன் கிரேவி ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் லீவ் அன்னைக்கு தான் நல்லா செஞ்சு சாப்பிட முடியும். சமைக்கிற வேலை நிறைய வேலை இருந்துச்சு. அதனால இந்த வீடியோ எடுக்கும்போது கூட மைண்டில் வந்து ஐயோ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு என்னென்னா அந்த யூடியூப் வீடியோ வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ணணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் அந்த டைம் வந்து பத்த மாட்டேங்குது. ஸோ நம்ம வந்து வெளியில் எங்கேயாவது இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது மெனு ப்ரிப்பேர் பண்ணணும், அதுவும் ப்ரிப்பேர் பண்ணணும், அப்புறம் ரெடி ஆகணும், அதுக்கே கா நமக்கு டைம் போயிடுது. அதனால வீக்கெண்ட் வந்து பயங்கர டைட் ஆகிடுது. வீக் டேஸ் கேட்கவே வேணாம், மூணு நாள் ஆஃபீஸ் போகணும், ரெண்டு நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஸோ அதனால் எங்களோட லைஃப் வந்து செம பிஸியாக போயிட்டுருக்குது. நான் பாருங்கள் க்ளவுஸை கழட்டிட்டு snow எடுத்து உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா எடுக்கிறதுக்கு. ஸோ அதை அப்படியே நம்ம ஷேப் பண்ணிக்கலாம், ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கலாம். அதை தான் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். சூப்பராக இருக்குல்ல? ஸோ நல்ல ஸ்னோமேன்லாம் நல்லா அழகாக பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து இந்த குளிரில் ரொம்ப நேரம் நிற்க முடியல, கண்ணிலேருந்து தண்ணி தண்ணியாக வரும். ஏன்னா எனக்கு ரொம்ப ட்ரை ஐஸ் இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்ச நேரம் தான் இருப்பேன், அதுக்கப்புறம் உள்ளே வந்துடுவேன். இந்த snow வந்து பார்க்குறதுக்கு பஞ்சு மிட்டாய் மாதிரியே இருக்குது இல்லைங்க. இதில் கொஞ்சம் பிங்க் கலர் கலர் போட்டோம்னா அசல் பஞ்சு மிட்டாய் மாதிரியே தான் இருக்கும். நான் அதை அப்படியே டப்புன்னு கீழே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். அது பாருங்கள், அது விழுந்த இடம் கூட தெரியல பாருங்கள், அந்த மாதிரி போய் விழுந்துருச்சு. ஸோ இது என்னோட கீழே ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே போகிற ஏரியா. ரொம்ப அழகாக இருந்துச்சு அன்றைக்கி பார்க்குறதுக்கு. நான் எப்போ snow விழுந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸை தான் நினச்சிப்பேன். ஸோ நிறையா பேர் வந்து கேட்பீங்க எப்போ snow வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அது கண்டிப்பாக காமிக்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக இந்த வாரம் நாளைக்கு வந்து பெரிய snow storm ஃப்ரீஸ் ஆக போதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கும்னு தெரியல. ஹோப்ஃபுல்லி என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இன்னொரு ரவுண்டு கூட எடுத்து குட்டியாக நான் வந்து ஒரு மியூசிக்கோட கூட போட்டு விடலான்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து அப்படியே ஐஸ் கட்டி வந்து அப்படியே நிற்கிது பாருங்கள் அந்த பிரான்ச்சில். அது பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதையுமே நான் வந்து உங்களுக்கு அப்படியே காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இப்படி தான் எங்களோட snow டே போச்சு. நீங்கள் எல்லாருமே வந்து சூப்பராக பொங்கல் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பொங்கல் ஃபெஸ்டிவல் உங்களுக்கு லீவ் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ ஹாப்பியாக நல்ல இந்த வருஷம் வந்து தொடங்கியிருக்கு. ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் வந்து நல்லா இருக்கணும். சூரிய பகவானுக்கு தான் பொங்கல். ஆனால் எங்கள் ஊரில் எப்போ பார்த்தாலும் snow பகவானுக்கு தான் பொங்கல் நடக்கும். வார வாரம் snow விழுகும். முடிஞ்ச அளவு நாங்களும் வந்து சன்லைட் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து மெயினாக நமக்கு சன்லைட் கிடைக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் விட்டமின் டி டேப்லெட் போடுற அளவுக்கு இப்போ வந்துட்டோம். ஏன்னா எல்லாம் லோவாக இருக்குது அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மறுநாள் ஆஃபீஸ் போகணும் இல்லையா? ஸோ க்ளீன் பண்ணாதான் நமக்கு காரெல்லாம் எடுக்க வசதியாக இருக்கும். இப்படி தான் என்னோடய snow டே போச்சு. உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து லாஸ்ட் பிக்சர் நான் சாரீ போட்டிருக்க பிக்சர் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.